நாகராஜன், லஞ்ச் என்ன சாப்பாடு? வத்த குழம்பு வச்சேன், சாப்பாடு பொங்கினேன், சோறு பொங்கினேன், அவ்வளோதான். அப்பளம் இது போதும் இன்னைக்கு. காலையிலேயே செஞ்சாச்சு. செஞ்சு பிள்ளைகளை சாப்பிட வச்சு லஞ்ச் கட்டி கொடுத்தாச்சு மத்தியானத்துக்கு. நைட்டு ஏதாவது தோசை அந்த மாதிரி ஊற்றிக்க வேண்டியதான். ஓகே, நைஸ், நன்றி. நம்ம சேனலில் திருச்செந்தூர் முருகனை பற்றின நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். நிறைய கவிதை வீடியோஸ் போட்டிருக்கேன். பழமொழி அதோட அர்த்தங்கள் அந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். நம்ம சேனலில் போய் பாருங்கள். தலை போல வருமா? எந்த ஊர் நீங்கள்? தூத்துக்குடி. நீங்கள் எந்த ஊர்? நல்லா இருக்கீங்களா? மதுரை. அடியா, மதுரை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். எங்கள் மாமா வீடு அங்கே தான் இருக்குது. சின்ன பிள்ளையா இருக்கும்போது அடிக்கடி வருவோம். உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சாவா? மேரேஜ் ஆகாத மாதிரியா தெரியுது. பாதி கிளவி ஆயிட்டேங்க. 3 பசங்க இருக்காங்க. பெரிய பையனுக்கு 16 வயசு முடிய போகுது. ஓகேவா? இளையவனுக்கு 14, பாப்பாவுக்கு 5 வயசு முடிஞ்சிருக்கு. ஓகேவா? எனக்கு 32 வயசு ஆகுது. 8ஆம் கிளாஸ் படித்து முடித்தவொடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. மேரேஜ் ஆகாத மாதிரியானே தெரியுது. ஓகே, ரொம்ப நன்றி, சந்தோஷம். அனிதா ஹாய். ஹாய், ரொம்ப ஹாப்பி. நம்ம சேனலுக்கு முத முதல்ல லேடிஸ் வந்திருக்காங்க. நான் ரொம்ப வருத்தப்படுவேன் தெரியுமா, ஏன் நம்ம சேனலுக்கு மட்டும் லேடிஸ் live ல வரவே மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்லி. எப்படி இருக்கீங்க அனிதா? நல்லா இருக்கீங்களா? மதுரையில் எங்கே இருக்காங்க? போலீஸ் லைன் இருக்குல்ல, மாரியம்மன் கோவில் பக்கத்தில் அங்கே இருக்காங்க. தலை போல வருமா? ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்ணுறாங்க? ஹஸ்பண்ட் வந்து மேரேஜு, அப்புறம் குழந்தைங்களுக்கு சடங்கு, தண்ணி ஊற்று, அப்புறம் 60ஆம் கல்யாணம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வீடியோஸ் ஃபோட்டோ எடுப்பாங்க. ஸ்டுடியோ வச்சுருக்காங்க. அப்புறம் கடையில் ஒரு ஆளை வேலைக்கு போட்டுட்டு, சீசனுக்கு தானே இருக்கும், அதனால் மற்ற டைமில் ஆட்டோ ஓட்டுவாங்க. All in all, all rounder.
பிஜிலி பர்கா டிவி நீங்கள் தானே? வணக்கம், நான் பிஜிலி. வணக்கம் சார், சொல்லுங்கள். நீங்கள் தானே அன்னைக்கு வந்தீங்க live ல? நீங்கள் எதுக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கல்ல? கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கேனா? அனிதா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். அனிதா, எந்த ஊர்? எம்எஸ் சீபா அக்கா, நீங்கள் ஹேர் ஸ்டைல் Video போடுங்க அக்கா ப்ளீஸா. ஹேர் ஸ்டைலா? எனக்கு தெரிஞ்சது இந்த இதுதாம்மா, ஒன்றுமே இல்லை. உச்சியை எடுத்து பிச்சி இருக்கேன், வேறு ஒன்றுமே கிடையாது. எனக்கு ஹேர் ஸ்டைல்லாம் தெரியாது, முடியெல்லாம் கிடையாது அக்கா. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மொட்டை போட்டேன், இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு. ஓகேவா? முடியெல்லாம் ரொம்ப இல்லை, மொதல் இருந்துச்சு, இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஷீபா, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பிஜிலி பர்கா டிவி நானே தான். கரெக்டாக கண்டுபிடிச்சேனா சார்? வாங்க, உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பரவாயில்ல அக்கா, நீங்கள் இந்த ஹேர் ஸ்டைல் Video போடுங்க. இதே ஹேர் ஸ்டைல் வீடியோவா? சரிம்மா போடுறேன்னே. நான் இப்போதாம்மா சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஹேர் ஸ்டைல் வீடியோலாம் போடுறதுக்கு வெக்கமாக இருக்குது. அதெல்லாம் பெரிய பெரிய சேனலில் போடுவாங்க. ஓகேவா? போடுறேன் சரியா? அனிதா, நான் தஞ்சாவூர் அக்கா. நீங்கள் எந்த ஊர்? எனக்கு தூத்துக்குடிம்மா. தஞ்சாவூர் அழகான ஊருண்ணே, பாசை சூப்பராக இருக்கும்ல. விஜயகுமார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?